சட்டமன்ற தேர்தல் கூட்டணியில் மிக முக்கிய திருப்பமாக ஒன்று நடைபெற்றுள்ளது. தற்போது அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து தேமுதிக விலகுவதாக அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இன்று கோயம்பேட்டில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் தெரிவித்த ஒருமித்த கருத்துகளின் அடிப்படையில் இந்த முடிவை எடுத்திருப்பதாக தேமுதிக சார்பாக VIJAYAKANTH வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் போட்டியிடப் போவதாக மூன்று கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது என்றும், இந்த பேச்சுவார்த்தையில் பதிமூன்று தொகுதிகளுக்கு அதிகமாக அதிமுக தரப்பில் கொடுக்க முன்வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. பதிமூன்று தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா தொகுதி மட்டுமே வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுடன் அவசர ஆலோசனை கூட்டம் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் அளித்த ஆலோசனையின்படி இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தேமுதிக தலைவர் VIJAYAKANTH அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டார். அதிமுக கட்சியிலிருந்து மிக முக்கிய கூட்டணியான தேமுதிக கட்சி விலகியது அரசியலில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மூன்று கட்டமாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் எவ்வித உடன்பாடும் ஏற்படவில்லை. தேமுதிக முன்வைத்தது இரண்டு நிபந்தனை மட்டும்தான். பாட்டாளி மக்கள் கட்சியை விட கூடுதலாக தொகுதி வேண்டும் எனவும், கடந்த தேர்தலில் போட்டியிட்ட நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் குறைந்தபட்சம் இருபத்தி மூன்று தொகுதியாவது ஒதுக்க வேண்டும் என்றுதான் கடைசியாக வலியுறுத்தப்பட்டது. இது தொடர்பாக தேமுதிக துணை செயலாளர் பார்த்தசாரதி பலமுறை அதிமுக அலுவலகத்திற்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார். நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் இருந்து இறங்கி குறைந்தபட்சம் இருபத்தி மூன்று தொகுதியை கேட்டும் இந்த நிபந்தனையை அதிமுக ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் கட்சியிலிருந்து விலகிக் கொள்வதாக VIJAYAKANTH அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேமுதிக தொடங்கப்பட்ட அந்த காலத்தில் viruthachalam பகுதியில் மட்டும் VIJAYAKANTH அவர்கள் ஜெயித்திருந்தார். தற்போதுள்ள சூழ்நிலையில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தேமுதிக தனித்து போட்டியிடும் என்று தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் தேமுதிக தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டதாகவும், பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அளித்த முக்கியத்துவம் தேமுதிகவிற்கு வழங்கப்படவில்லை என்ற சர்ச்சை எழுந்த சூழ்நிலையில் தற்போது தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு ஏற்படவில்லை என்ற காரணத்தினால் தேமுதிக அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகியிருப்பதாக முடிவெடுத்து அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.